நான் மக்களை காலங்காத்தால எங்க காதல் பீஸ்ட் காக்கான்னு கத்திட்டு போகுது போல. என்னக்கா நீ வர வர இப்படி டம்மி பீஸ் ஆயிட்டு இருக்க. ஒன்னு போய் இப்போ ஸ்டார்டிங்ல போயிட்டு டாஸ்க் பீஸ்ட்னு சொல்லிட்டேன். எனக்கே வெக்கமா இருக்கு, எனக்கே நினைச்சா அசிங்கமா இருக்கு. உன்னையா சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா நீ டாஸ்க் பீஸ்ட் இல்ல, நீ காதல் பீஸ்ட். காதல் மட்டும் நல்லா வெறி கொண்டு பண்ணிட்டு இருக்கே தவிர டாஸ்க்னு வந்து அவங்க கிட்ட வெறி இல்ல. ஒரு மாதிரி சொறி வந்த மாதிரி அடுத்தால ஏதாவது சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற. ஏங்க அப்படி பண்ற, ஏன் அப்படி பண்ற? ஸோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஆஹா, நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு டாஸ்க். அப்பாடி, வீட்டுக்குள்ள ஏதாவது நல்ல டாஸ்கா கொடுங்கடா, இல்ல இந்த வாரம் போர் அடிச்சிரும், மண்ணள்ளி போட்டு முக்கிரோம்னு சொல்லி பார்த்தா பொம்மை டாஸ்க்கை வச்சுட்டாங்க நண்பர்களே. பொம்மை டாஸ்க் இது சீசன் 6, இந்த சீசன் 5லாம் இருக்குல்ல, அந்த டைம்ல உள்ள பொம்மை டாஸ்க் தான். நல்ல வேளை சீசன் 7ல உள்ளது வைக்கல. இந்த சீசன் 7ல ஒன்று வச்சான்ல டாலுன்னு, பேசும் பொம்மை, உண்மை பேசும் பொம்மை அப்படி இப்படி நினைத்தலாமோ, அதெல்லாம் வச்சிருந்தா கிரிஞ்சு பண்ணி தள்ளியிருப்பாங்க. நல்லா ஒரு சம்முன்னு ஒரு டால் டாஸ்க்கை வைக்கிறாங்க. இந்த டால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இண்டிவிஜுவல் பிளேவும் இருக்கும், ஃபேவரிசமும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒன் பொம்மும் இருக்கும். ஏன்னா ஒருத்தன் விளையாடக்கூடாதுன்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அவன் பொம்மை எடுத்து வச்சுட்டு அந்த பொம்மையை உள்ள வைக்காம ஸ்டாப் பண்றதா நம்மளோட கேம் பிளேவா இருக்கும். பட் இந்த ப்ரொமோல என்ன காட்டுறாங்க, நம்ம Vj Vishal அவர்கள் வந்து முத்துக்குமரனோட பொம்மை கையில வச்சிருக்க மாதிரியும், முத்துக்குமரன் வந்து விஜய் விஷாலுக்கான பொம்மையை தேடுற மாதிரி காட்டுறாங்க. பட் இன்னொரு கட்டில நீட்டா தெரியுது, முத்துக்குமரனுக்கான பொம்மை உள்ளதான் இருக்குது, அருண் பொம்மை உள்ள இருக்குது, தீபக்கான பொம்மை உள்ள இருக்குது, ரஞ்சித்கான பொம்மை உள்ள இருக்குது, சிவாக்கான பொம்மை உள்ள இருக்குது, நிறைய பேருக்கான பொம்மை ஆல்ரெடி உள்ளதான் இருக்கு. ஆனா தர்ஷிகா பொம்மை உள்ள இல்ல, சௌந்தர்யா பொம்மை உள்ள இல்ல, ஜாக்லின் பொம்மை உள்ள இல்ல. சோ இவங்க பொம்மை எல்லாம் உள்ள இல்ல, வெளியே யாரோ ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல பார்க்க போனா தர்ஷிகா வந்து சௌந்தர்யாக்கான பொம்மையை கையில வச்சிருக்காங்க. அவங்க என்ன, அதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே ப்ரோ, தர்ஷிகாக்கு எப்பவுமே சௌந்தர்யா மேல ஒரு இதுதான், அது நமக்கு ஓப்பனாவே தெரியும். நான் ஓப்பனா சொல்லணும்னா பொறாம தான், அதை என்னால் பார்க்க முடியுது பக்கா. ஓகேவா? தர்ஷிகா ஆகட்டும், Vj Vishal ஆகட்டும், நல்ல வேளை நம்ம அக்கா நாய்க்குட்டி வர்ஷினி அக்கா இல்லை. ஏன்னா வர்ஷினி அக்கா இருந்தா பொம்மையை ரெண்டா பிச்சு போட்டு போயிருப்பாங்க சௌந்தர்யா பொம்மை, அந்த அளவுக்கு பொறாமையில சுத்துறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தர்ஷிகா பெரிய கேமர் நினைச்சிட்டு சௌந்தர்யாக்கான பொம்மையை கையில வச்சுட்டு உள்ள போகாம அப்படி சீனா நடந்துட்டு இருந்தாங்க. டாண்டா சிட்டி அப்படின்ற மாதிரி எங்க அக்கா நடந்துட்டு இருந்தாங்க. அங்கிட்ட அப்படியே எட்டி பார்த்தா ரஞ்சித், நான் இங்கதான் உயிரோட தான்டா இருக்கேன், உன் பொம்மை என் கையில தான் இருக்கு அப்படின்னு மாதிரி தர்ஷிகா பொம்மையை ரஞ்சித் கையில வச்சிருக்காரு. ரைட்டு, அப்ப ஆட்டம் சூடு பிடிக்குது. இதுல தர்ஷிகா என்ன பண்றாங்க, சௌந்தர்யான பொம்மை உள்ள வைக்கல, சௌந்தர்யாக்கான பொம்மையை உள்ள வைக்காம வேணும்னு கையில வச்சு சீன் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் கையில வச்சு சீன் போட்டுட்டு இருக்கும்போது மத்த ஆட்கள் சும்மாவா இருப்பானோ? கண்டிப்பா குரூப்பிசம் ஃபார்ம் ஆகுங்க, கண்டிப்பா ஃபார்ம் ஆகும். இந்த டாஸ்க் அப்படிதான், அது நம்ம இத்தனை சீசன் பார்த்துருக்கோம்ல, 2 சீசன் பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பா குரூப்பிசம் ஃபார்ம் ஆகும். அதனால அந்த இடத்துல ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு ரஞ்சித் கிட்ட போயிட்டு தர்ஷிகாக்கான பொம்மையை ஸ்வாப் பண்றாங்க. தர்ஷிகா பொம்மையை அவங்க வாங்கிட்டு ரஞ்சித் கையில வேற யார் பொம்மையை கொடுக்குறாங்க போல. அதை பார்த்த உடனே தர்ஷிகாவால பொறுத்துக்க முடியல. அது என்னடா என்ன மட்டும் டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்களா, என்ன நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு சௌந்தர்யாக்கான பொம்மையை உள்ள வைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுல நான் கவனிச்ச வரத்துக்கே அந்த டாலை வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோர் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்டோருக்குள்ள போயிட்டு தான் தர்ஷிகா வெளியே வராங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச I guess சௌந்தர்யாக்கான பொம்மையை தர்சிக்க உள்ள வச்சுட்டாங்க. ஓகேவா? உள்ள வச்சுட்டு தான் ஒரு சீன் போடுறாங்க. அப்படியே உள்ள வச்சுட்டு மைக்கெல்லாம் அதாவது இவங்க அப்படியே பெருசா டாஸ்க்கை அறுத்து கிழிச்சுற மாதிரி இந்த மைக்கெல்லாம் அப்படி போட்டிருந்தாங்க கழுத்துல. அந்த மைக்கெல்லாம் நார்மலா எடுத்து போட்டு டாஸ்க்கை உருப்படி விளையாடணும்டா, டாஸ்க்கு தனியாக விளையாட பாருங்கடா, சும்மா கூட்டம் கூட்டமா சேர்ந்து ஆடுறீங்களா, தனியாக விளையாட முடியலன்னா வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு மாதிரி கத்திக்கினே போறாங்க. அப்போ அங்கே யாராவது ஏதாவது சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். எங்க அக்கா அப்படியே உள்ள போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி பாக்குறாங்க. அப்போ வீட்டுக்குள்ள ஒரு சண்டைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு. மொத்தத்துல இந்த டால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கத்தான் செய்யும், கண்டிப்பா இருக்கும். நான் சிம்பிளா சொல்லிட்டா, இப்ப ஸ்டார்டிங்கை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் பொம்மை உள்ள இருக்கு. ஓகேவா? ஏன் உள்ள இருக்குன்னு சொல்றேன், விஜய் விஷாலுக்கான பொம்மை அவங்க கேங்ல யார்ட்டா சிக்கிருக்கும். அதனால இந்த இடத்துல நேக்கா என்ன பண்ணிருப்பானா, முத்துக்குமரன் பொம்மை அப்படி வைக்கிற மாதிரி வச்சு அப்படியே சீனை போட்டிருப்பான். இல்லைன்னா Vj Vishal பொம்மை பறந்துரும்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதனால வச்சிருப்பான். நீங்க உடனே Vj Vishal இந்த இடத்துல ரொம்ப நல்லது பண்ணிட்டான், அவன் குரூப் ஆடல நினைக்காதீங்க, அவன் கண்டிப்பா ஆடுவானு. ஸ்டார்டிங் இப்படிதான் போகும், போக போக பாருங்க கண்டிப்பா சண்டைகள் வரும். இந்த டாஸ்க்ல இவனை சண்டை போடலனா இவனை விட டம்மி போச்சு நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. ஓகேவா? கண்டிப்பா இந்த டாஸ்க்ல சண்டை இருக்கும். நான் கவனிச்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா இப்ப அவுட் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தோணுது. நான் கவனிச்ச வரைக்கும் தர்ஷிகா தான் அவுட் ஆகுறாங்க. ஏன்னா தர்ஷிகா பொம்மையை உள்ள வைக்கிறதுக்குன்னு வாய்ப்பே கிடையாது. ஜாக்லின் கண்டிப்பா கையில வச்சு ஒரு மிரட்டை போடுவாங்கன்னா எனக்கு தோணுது. இல்ல அதே மீறி சௌந்தர்யாக்கான பொம்மையை உள்ள வைக்காம, அதாவது ஸ்டோர்ல அந்த இதுல வைக்கணும், அந்த பாக்ஸ்ல வைக்கணும். ஓகேவா? அதுல வச்சாதான் அந்த பொம்மை வந்து உள்ள ஸ்டோர் ஆன மாதிரி கணக்கு. அப்படி வைக்கலன்னா அவுட்டு தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி தர்ஷிகா வந்து சீனை போட்டு சௌந்தர்யா பொம்மை எங்கேயா தூரகர போட்டு எங்கேயா வீசிட்டு கூட சீனை போட்டு வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல யார் யார் யாரை லாக் பண்ணணும்னு நினைச்சுக்கோங்களேன். இதுல யார் யார் யாரை யாரை லாக் பண்ணுவான்னு எனக்கு ஒரு கெஸ் இருக்கு. கண்டிப்பா நான் என்கிட்ட வரது எனக்கு ஒரு சின்ன கெஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சாச்சனா பொம்மை மட்டும் கண்டிப்பா ஜாக்லினோ இல்ல சௌந்தர்யாவோ இல்ல ஜெஃப்ரியோ இந்த மாதிரி யாருக்கிட்ட கிடைச்சாலும் கண்டிப்பா சாச்சனாக்கான பொம்மை லாக் பண்ணப்படும். கண்டிப்பா லாக் பண்ணுவோம். ஏன்னா அந்த பொண்ணு சும்மா வச்சுக்க ஏதாவது கரைஞ்சிட்டு இருக்கும். அப்படி அந்த பொண்ணோட பொம்மை நீங்க லாக் பண்ணலனா, அந்த பொண்ணை நீங்க ஃபர்ஸ்ட் அவுட் பண்ணலனா, அந்த பொண்ணு தான் அந்த டாஸ்க்ல மிகப்பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிருவா. கண்டிப்பா கடைசியில் ஒரு சரையில இழுத்து விட்டுருவா. ஒண்ணும் இல்லை ப்ரோ. இப்ப அந்த பொண்ணோட பொம்மை வந்து ஜெஃப்ரி கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜெஃப்ரி வந்து அந்த பொம்மையை கையில வைக்காம வேணும்னு சீன் போட்டுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சாச்சனா அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண மாட்டா. வேணும் ஏதாவது ஒரு சீனை கிரியேட் பண்ணி அதுல வந்து ஒரு சிம்பத்தியை போட்டு அழுது உருண்டு என்ன மட்டும் ஒதுக்குறீங்க, இந்த வாரம் ஃபுல்லா என்ன அடிச்சு ஒதுக்கிட்டீங்கன்னு சொல்லி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாத்திருவோம். எப்படி சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாத்திரும். அவர் ஒருத்தர் வருவார்ல, அவர் இது டாஸ்க் ஈஸின்னு எல்லாத்தையும் மறந்து சும்மா வச்சுக்க நேரா வந்து ஜெஃப்ரியை போட்டு அடிப்பார். என்னப்பா ஜெஃப்ரி, என் பொண்ணோட பொம்மையை நீ வைக்கலையாம, ஏன்பா அப்படி பண்ற, என் பொண்ணு டார்கெட் பண்ற நீ, அது என்ன சாச்சனா மட்டும் உனக்கு இழிச்ச வாய்த்தனமா இருக்கா, சாச்சனா மட்டும் டார்கெட் பண்ணி அப்படின்னு சொல்லி அடிப்பார். ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு மேபி உங்க பயந்து சாச்சனாக்கான பொம்மை உள்ள வச்சுட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது மட்டும் இல்லாம இப்ப ஆண்கள்ட்ட எல்லாம் பயங்கரமா பேசுறாங்க, சாச்சனா பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாங்க நிறைய பேர்கிட்ட. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்ச ஆண்கள் கையில யார் கையில மாட்டினாலுமே சாச்சனாக்கான பொம்மை சேவ் ஆகும். இவங்க முக்கியமா அவுட் பண்ற பொம்மை யார் பொம்மையா இருக்கும்னா முத்துக்குமரன் பொம்மையா இருக்கும். ஃபர்ஸ்ட் கண்டிப்பா முத்துக்குமரன் பொம்மையை அவுட் பண்ணுவாங்க. ரெண்டாவது சத்யா பொம்மையை அவுட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா சத்யா பிசிக்கலி கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். இந்த வீட்டுல நான் கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு எல்லாரோட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் ஃபீல் ஆகுறேன். அதை தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரன், ராணோ இவங்க எல்லாருமே பிசிக்கல் ஸ்ட்ராங் தான். இருந்தாலுமே சத்யாக்கான பொம்மையை வந்து கண்டிப்பாக அவுட் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் சத்யா அந்த கேம்ல இருந்தா கண்டிப்பாக வர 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 குரூப் சேர ஆரம்பிப்பான். அப்படி குரூப் சேர ஆரம்பிச்சா மற்ற ஆள்களை ஈஸியாக டார்கெட் பண்ணி ஈஸியாக லாக் பண்ணி பொம்மையை எடுக்க விடாம பண்ற அளவுக்கு உன்னால முடியும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு சத்யா பொம்மையை ஃபர்ஸ்ட் தூக்குவாங்க. ரெண்டாவது முத்துக்குமரன் பொம்மை கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. முத்துக்குமரன் பொம்மை இந்த வீட்டுக்குள்ள வைக்க விடவே விட மாட்டானுவ, கண்டிப்பா அடிப்பானுவ. முத்துக்குமரன் பொம்மை இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மட்டும் தான் உள்ளே ஏறி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது ரவுண்ட்லாம் உள்ள போறதுக்கான வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு Vj Vishal கையில வச்சிருந்தானே அது ரெண்டாவது ரவுண்டா கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரொமோ கட்டை இவங்க எப்படி காட்டுவாங்க நமக்கு தெரியாது. மேபி அது ரெண்டாவது ரவுண்டா கூட இருக்கலாம். பட் எனக்கு என்ன டவுட்னா இந்த பொம்மை டாஸ்க் எப்படி நடக்குங்கிறது எனக்கு மறந்து போச்சு. இந்த பொம்மை டாஸ்க் எப்படி நடக்கும், எவ்வளவு நாள் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு மறந்து போச்சு நண்பர்களே. எனக்கு ஒரு சின்ன டவுட் மட்டும் தான், இந்த பொம்மை டாஸ்க் 3 நாள் போகுமா, இல்லை வந்து ஒரே நாளில் முடிஞ்சிருமா, இல்லை 2 நாள் போகுமா அப்படின்னு உங்களுக்கான கருத்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளில் முடிஞ்சிருமா இல்லை 3 நாள் போகும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன டவுட் இருக்கு, அந்த டவுட்டை மட்டும் மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அண்ட் மொத்தத்தில் இப்போ டாஸ்க் ஃபயராக ஸ்டார்ட் ஆயிட்டு. ஆனா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு டவுட் இவனு மேல இப்போ எப்படி வருதுன்னா, இவனை ஃபயரா பண்ண மாட்டானோன்னு தோணுது. குரூப்பிசம் ஃபார்ம் ஆகி பயங்கரமா மொத்த மொத்தமா ஒரு கேம் ஆடுவான்னு தோணுது. ஏன்னா இப்போ இண்டிவிஜுவல் கேம் ஆடினா மட்டும் தான் ஃபயரா இருக்கும். இப்போ சீசன் 6 சீசன் 5 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லாவே இண்டிவிஜுவல் கேம் தான் இருந்தோம். ஓகேவா, எல்லாருமே தனித்தனியாக ஆடினாங்க. எவன் பொம்மன்லாம் பாக்குறதுல எல்லாருமே தனித்தனி ஆடி ஒரு மாதிரி தனித்தனியாக உள்ள வைக்கிறது, உள்ள வைக்காம சீன் போடுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கேம் ஆடினாங்க. ஸோ அந்த வகையில எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்போ ஜாக்லின் சௌந்தர்யாலாம் ஒரு கேங் ஃபார்ம் ஆகுறாங்களா, இப்போ சௌந்தர்யாக்கான பொம்மை வரல, சௌந்தர்யாக்கான பொம்மை இங்க Tharsika தூக்கிட்டாங்க. அப்ப Tharsika பொம்மை நம்ம தூக்கலாம்னு சொல்லி ஜாக்லின் ஒரு டார்கெட்டை போட்டு ஸ்வாப் பண்ணி பொம்மையை பிடுங்குறாங்களே, அப்படி பொம்மையை பிடிங்கி அந்த பொம்மையை அவங்க கையில ஸ்டே பண்ண வைக்கிறதே ஒரு குரூப்பிசம் தான். ஸோ இந்த டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு இவனை குரூப்பிசமா அப்படியே ஃபேவரிசம் பண்ணி மொத்த மொத்தமாக ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு கேம் ஆடிடுவோம்னு எனக்கு பயமா இருக்கு. கூட்டமாக கேம் ஆடினா சண்டைகள் பெருசாக வராது, சின்ன சின்ன சண்டைகள் மட்டும்தான் இருக்கும். இண்டிவிஜுவல் கேம் மட்டும்தான் சண்டை வரும். பட் எனக்கு என்னன்னா, நான் சீசன் 6 மாதிரி வச்சிருக்கலாம்னு நினைச்சேன். ஏன்னா சீசன் 6 பொறுத்த வரைக்கும் அந்த டால் ஸ்டோர் அங்கே இருக்கும், ஒரு ரேம்ப் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ரேம்ப்ல நடந்து போய் தான் பொம்மையை வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் 2-3 பேர் அவுட் ஆயிருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த ரேம்ப்ல வந்து இந்த பொம்மையை வைக்க விடாம பிளாக் பண்ணலாம். அவங்க விருப்பப்பட்ட ஆட்களை மட்டும் உள்ள அனுப்புற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக அந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா உள்ள தள்ளிட்டு போன ஒரு சண்டைகள் நிறைய வரும். ஏன்னா இப்படி வைக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஃபேவரிசம் தான் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. எனக்கு கிடைச்ச நியூஸ் படி பயங்கரமான குரூப்பிசம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த குரூப்பிசத்தை வச்சு இந்த டாஸ்க்கை முடிச்சிடணும்னு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படி குரூப்பிசம் இருந்துச்சுன்னா இந்த டாஸ்க் முடிஞ்சு. மேபி குரூப்பிசம் இல்லாம யாரா ஒரு சில பேர் வந்து தனித்தனி ஆடினாங்கன்னா டாஸ்க் பார்க்க நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. டாஸ்க் பார்க்க நல்லா இருக்குமா இல்ல மொக்கையா இருக்குமா? உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.